தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த வருடம் சிறப்பு பலன்கள். ஏன் சிறப்பு பலன்கள் சொல்றேன் அந்த துலாம் ராசிக்கு இந்த நியூ இயர்லிருந்து குறிப்பா உங்க எட்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஒன்பதுக்கு வருகிறார். இந்த ராசிக்கு நிறைய பேர் சனி பகவான் தடைன்னு சொல்லிருந்தாங்க. உங்களுக்கு தடுத்துட்டு இருந்தவர் குரு பகவான் மூணு ஆறு குருவர் எட்டிலிருந்து தடுத்துட்டு இருந்தார். அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வருவதால் நடக்கும் புண்ணியங்கள் என்னென்ன, என்னென்ன வளர்ச்சி. ரைட். கேது பகவான் பன்னிரெண்டிலிருந்து அப்படியே பதினொன்றாம் இடத்துக்கு செல்றார். பதினொன்னுக்கு வரும்போது லாபக்கேதுவாக மாறுகிறார். அப்ப இந்த நாள நடக்கக்கூடிய லாபகரமான விஷயங்கள் என்ன? பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அவர் அங்கிருந்து ரெண்டு ஏழு பதினொன்று இந்த பாவத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். இப்ப ஆறாம் இடத்துக்கு போகும்போது ருண ருணரோக சத்துரு எதிரியே வெல்லும் ஸ்தானத்துக்கு வந்தாச்சு. இப்ப நடக்க போகிற விஷயங்கள் என்னன்னு பார்ப்போம். முதல்ல இந்த நாள திருமணம் என்ற விஷயம், பொருளாதார தன்னிறைவு, குறிப்பா வேலையில் நடக்கக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட், பிஸ்னஸ், வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா, பிஸ்னஸை விருத்தி பண்ணலாமாங்கிற சிந்தனைகள், உடல் உபாதைகள் விலகும் காலகட்டம் என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா குடும்பம், பொருளாதாரம், கூட்டு, கணவன் மனைவி அந்யோன்யம், திருமணம். ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, சில மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பக்கம் சொல்லலாம், ரெண்டு ஏழுக்குரிய செவ்வாய் பகவான் மிதுனம் கடகத்தில் நீச்சம் பெறது, திருப்பி மிதுனத்துக்கு வர்றது, திருப்பி கடகத்தில் நீச்சம் பெறது, இப்படி ஷட்டில் அடிச்சுக்கிட்டே இருக்கார். எந்த ஒரு வேலையும் டக்குன்னு எடுத்தோம் செஞ்சோன்னு கடையில். அப்போ அது முடிவு காலம் இன்னும் வெகு விரைவில் இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தது. இப்போ அதற்கு நிவர்த்தி நடக்கிற காலகட்டம். எட்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் என்ன பண்ண போறார்? ஒன்பதாம் ஸ்தானத்துக்கு வந்து உங்க ராசியை பார்த்து வலு பெற செய்கிறார். ஃபர்ஸ்ட் ஹாப்பியா இருப்பீங்க. எத்தனையோ விஷயங்கள் என்னமோ சொல்லலாம். முதல்ல ஹாப்பி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் அங்க இருந்து ஒன்பதாம் இடத்துல ராசி மூன்று ஐந்து, அப்போ ஒன்று மூணு அஞ்சு வலுப்பெறுவது மிகப்பெரிய யோகங்கள். பயணங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் சம்பந்தப்பட்டது, வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிட்டே போகலாம். இப்போ திருமணம், முதல்ல குடும்பத்தில் மகிழ்ச்சி நடக்க போகுது. குடும்பத்தில் புது நபர்கள் வரப்போறாங்க. புது நபர்கள் ரெண்டு வகையில் சொல்லலாம். ஒன்று திருமணம் நடந்து அதிலிருந்து வருகின்ற வரன், குழந்தை சம்பந்தப்பட்ட வரன், இப்படி ரெண்டா பிரிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டீப்பாக பேசுவோம் இந்த குழந்தைகள் பற்றியும் திருமணத்தை பற்றியும். முதல்ல திருமணம் நிச்சயிக்கப்படுகின்ற காலகட்டம் வந்தாச்சு. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்த முடிவுக்கு வராத திருமணங்கள் திருமணம் சம்பந்தப்பட்டது வரப்போகுது. இதில் சுபமான நிகழ்ச்சிகள் அதிகமாக இருக்க போகிறனால எத்தனை தடைகள் பரிகாரங்கள் பண்ணதெல்லாம் இப்போதான் பலிக்கும். இப்போ கேட்பாங்க, அன்னைக்கு பண்ண பரிகாரம் இப்போதான் பலிக்குது, ஏன் பலிக்கலை? நீங்கள் ஓகே சொல்லி அவங்க இல்லைன்னு சொன்னது, அல்ல அவங்க ஓகே சொல்லி உங்களுக்கு பிடிக்காம இருந்தது, இப்படி மாதிரி ஒரு ச மாறுதல் ஏற்பட்டிருந்தது. பொருளாதார ரீதியாக பிடிக்கல, இல்லைன்னா கேரக்டர் வைஸ் டவுட்டாக இருந்தது, ஜாதகம் ஒத்து வரல, ஒரு ஜோசியர் இருக்குங்கிறாங்க, ஒரு ஜோசியர் இல்லை, இது மாதிரிலாம் பல குழப்பங்கள் இருந்தது. இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் திருமணம் என்ற ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்க போகுது. அதிலிருந்து ஒரு மாறுதல் ஏற்பட்டு வாழ்வில் வெளிச்சி.
அடுத்தது குழந்தைகள். குழந்தைகள் பொதுவாக ஆல்ரெடி குழந்தை இருக்கிறவங்க வச்சு அது மூலமும் சந்தோஷம், மகிழ்ச்சி. குழந்தைகள் என்ன பண்ண போகிறாங்கன்னா படிப்பில் சிறந்தவர்களாக போகிறாங்க. கலைத்துறை, அதாவது சினிமா, டான்ஸ் இந்த மாதிரி விஷயங்களில் பாப்புலாரிட்டி வர போகிறாங்க. ஸ்டேஜில் ஏறி பேசக்கூடிய அம்சங்க உங்கள் குழந்தைங்க. ஏன்னா மூணு அஞ்சு தொடர்பு ஸ்டேஜில் பேசுறது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, கையெழுத்து அழகாகும். இந்த சின்ன குழந்தைகளாக பார்த்தீங்கன்னா எழுதும்போது அது இல்லாமல் எழுத்து தேர்வில் எழுத வைக்கிறது, இந்த மாதிரி மகிழ்ச்சி பொங்கும் காலகட்டம். இதுக்கு மேலே என்ன வேணும்? குடும்பமும் நல்லா இருக்குது. அப்போ இத்தனை நாளாக கணவன் மனைவி ஒரு சிலர் பிரிஞ்சிருந்தாங்க, மனக்கசப்பு மூலம் பிரிஞ்சிருந்தாங்க. அவங்க திருப்பி சேரும் காலகட்டம். அவசரப்பட்ட டைவர்ஸ் அப்படிங்கிற முடிவுக்கு போக வேண்டாம். நல்ல காலம் வந்தாச்சு. ரொம்ப முடியலைங்கிறது அது ஜாதகம், தசாபுத்தி அதை பார்த்து முடிவெடுக்க வேண்டியது. இப்போ ஒரு நல்ல நியூஸ் வருகிற காலகட்டம். கொஞ்சம் இன்னொரு டைம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். குடும்பத்தில் குடும்பத்தில் சண்டை வராமல் இருக்காது. இப்போ கொடுத்து பார்த்தா அனைவரும் சமமாக சரியாக வேலை வாய்ப்புடன் இருக்கிற காலகட்டம். ரைட், நேராக தொழிலுக்கு போவாங்க. ஏன் இந்த தொழில் சம்மந்தப்பட்டனா உங்கள் பத்துக்குரியவர் உங்கள் ராசியிலே இருந்து தொழில் சாண விருத்தி பண்ணுகிறார். குருவார்க்க கோடி நன்மை. தொழிலை ஒன்றை இரண்டு இன்னொன்றாக விருத்தி பண்ணும் காலகட்டத்தில் தொழில் இருந்த சிக்கல்கள், தொழில் சார்ந்த கடன்கள் அடைய போகுது. முதல்ல என்ன நடந்துட்டு இருந்தாங்க தொழிலில்? தொழில் எல்லாம் பண்ணுறோம், கேட்குறாங்க, அந்த அளவுக்கு டெவலப் பண்ணல, வாடகை கொடுக்குறோம், கட்டுப்படி ஆகலை. எப்போதாங்க ஒரு விழு இதாக இருக்கும். அடுத்த படிநிலை குடும்ப செலவுக்கு தன்னிறைவாக இல்லை, பிஸ்னஸ் நடக்குது ஆனால் பத்தலை, இப்படி தான் கம்ப்ளைண்ட் இருந்தது. இப்போ எப்படி இருக்க போகுதுன்னா பிஸ்னஸில் வளர்ச்சி, நீங்கள் பை அண்ட் சேல்ஸில் நம்பர் ஆஃப் கஸ்டமர் அதிகரிக்க போகிறாங்க, புது புது நபர்கள் அறிமுகமாக போகிறாங்க, உங்களுக்கு தரமான பொருட்கள் கொடுக்கும் போதனால லாபம் அதிகம். அப்போ குவாலிட்டி குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் இந்த ராசிக்கு இப்போ குவாலிட்டி தான். குரு பார்க்கும்போது ஆட்கள் வருவாங்க, தகுதி உள்ள ஆட்கள். அப்போ இப்போ நூறுரூவா பொருள்னு வச்சுக்கோங்களேன், அது நூற்றி ரெண்டு ரூபா இல்லை நூற்றி மூணு ரூபா அப்படின்னா கூட வாங்க ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அதோட லைஃப் நல்லா இருக்கணும். அப்போ தகுதியுள்ள பொருட்கள், பிராண்டட் பண்ணுறது, விளம்பரப்படுத்துதல், கடையில் வெளிச்சம் இருக்கணும். குரு பார்த்தாலே ஒரு ஆக்சிஜன் சொல்லுவோம், வெளிச்சம்னு சொல்லுவோம். அப்போ கடையை வச்சுருக்கீங்கன்னா அதில் வெளிச்சம் இருக்கும், இருட்டாக இருக்கக்கூடாது. வெளியிருந்து பார்த்தா உள்ள வெளிச்சமாக தெரியணும். கண்ணாடி பொருட்கள் அதிகமாக பயன்படுத்த, கண்ணாடி சம்மந்தப்பட்டது, தீபங்கள் வைக்கிறது, இது மாதிரிலாம் வைங்க, சூப்பராக இருக்கும். மற்ற அம்சம் தசாபத்தி ஜாதகம் பார்க்கணும், பேர் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்க்கணும். ரைட்டு. விளம்பர பலகைகள், மூணாம் இடத்த குரு பார்த்தா விளம்பர பலகைகள் மாடர்னைஸ்டு பண்ணுறது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அம்சம் வந்திருக்கு. ஆக மொத்தம் சூப்பராக இருக்கும். ஒரு சில தொழில் என்ன பண்ணுவாங்கன்னா போய் கொண்டு போய் போட்டுட்டு வர்றது, பயணங்கள் பயணங்கள் செய்யறது, பயணங்கள் மூலம் ஆதாயம் இல்லை, உங்களுக்குன்னு வேலையாட்கள் கரெக்டாக வந்து கொடுத்துட்டு போவாங்க. இதில் இந்த ப்ராப்ளம் எல்லாம் இப்போதாங்க ரெக்டிஃபை ஆகுது. அப்போ வளர்ச்சி உண்டு. அடுத்து சரி, அப்போ தொழில் பெஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் ஜாபுக்கு போயிட்டுருக்கோம், வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு எப்படி இருக்குது? உங்கள் ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும் பொழுது ஆறு ஒன்பது தொடர்பு தொழிலில் வளர்ச்சி, ப்ரொமோஷன் வருகிறது, தொலைதூரம் சென்று வருகிற காலகட்டம், உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும் காலகட்டம். அப்போ மூணு ஆறு ஒன்பது வந்தாலே ஏதோ ஒரு இடமாற்றம் இருக்கும். இடமாற்றத்தின் மூலம் ஆதாயம், அதாவது ஒன்று ப்ராஜெக்டாக அது மாறணும். இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்குள்ள இடமாற்றம் அதில் சொல்ல முடியாது, பட் எப்படி நடக்கும்னு சொல்லிடுறேன் எல்லாத்துக்கும் பொதுவாக. வந்துட்டு தனிப்பட்ட வேலையில் இருக்கிறாங்க, இடம் மாறுறது, ஊர் மாறுறது, இது மாதிரி இருக்கும்.
இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்காங்கன்னா ப்ரொமோஷன் வரும். அதுலேருந்து ஆஃபீஸோ கேடரோ ஏதோ ஒன்று மாறப்போகுது. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். அப்போ இந்த விஷயங்கள் உண்டு. அப்போ இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு உண்டு. ரொம்ப நாளாக ஒருத்தவங்க கேட்டிருப்பாங்க, சார் ப்ரொமோஷன் வருது, எடுத்துக்கிட்டா ஃபேமிலி குழந்தைகள் பார்க்க முடியாது, அது பார்க்கக்கூடிய அம்சம் இருக்கா. இப்போ ப்ரொமோஷனும் டிரான்ஸ்ஃபர் எல்லாமே உங்கள் வீட்டு அருகிலே கிடைக்கும். அதுதான் இது, நீங்கள் இருக்கிற அருகிலே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறனால ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது வேண்டான்னு சொல்ல வேண்டாம். ஒரு சிலர்லாம் நிறைய பேர் வேணாம்பாங்க, ஏன்னா தொலை தூரம் போயிட்டா குழந்தைகள் படிப்பு இதெல்லாம் சரி பண்ண முடியாதுங்கிறக்காங்க. அப்போ இந்த டைம் சமமாக போகும். ரைட். இப்போ ஒரு மாணவராக இருக்கார். இந்த நேரத்தில் மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். எழுத்துத் தேர்வில் வெற்றி பெறுகிற கால சூழ்நிலை, வெளிநாடுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், தகுதி உள்ள கல்லூரி கிடைக்கும். அப்போ நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது எக்ஸாம் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடுங்க. பட் எழுதுறீங்க இல்லைங்கிறது அப்ளை பண்ணி அட்டன் பண்ணிடுங்க, சூப்பராக இருக்கும். அப்போ மாணவர்களுக்கு ஒரு வளர்ச்சியாக பெறுகிற காலகட்டம். எழுத்தில் அழகாக இருக்கும், அழகாக எழுதணும். அதான். இப்போ அரசியல், சினிமா, அப்புறம் இந்த கலைத்துறை, நடனம், அந்த மாதிரி துறைகள் சம்மந்தப்பட்டது. மீடியாவில் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, இந்த மாதிரி மீடியா இருக்குது, அபரிவிதமாக இருக்க போகுது. இத்தனை நாளாக இருக்க வேண்டிய ஒரு நிகழ்வுகள் தள்ளி போனது இப்போ வரப்போகுது. பயணங்கள் இருக்கும். அது வெளிநாடு வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உண்டு. வெளிநாடு தொலைதூர பயணங்கள் உண்டு. அதன் மூலம் ஆதாயம் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. ரைட். இப்போ சொத்து சுகங்கள் வாங்கலாமா? இந்த நேரத்தில் கேள்வி அதை வரும். சொத்து சுகங்கள் கவனம். என்னங்க இத்தனை நேரம் நல்லதே சொல்லிட்டு வந்தேன் இப்போ எப்படின்னா, ஏன்னா நாளுக்குரியவர் சனி ஆறாம் இடத்துல போகிறதுனால சொத்து சுகத்தை ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணணும். ஆறாம் இடம்ங்கிறது லோன் வாங்குற மாதிரி வரும். அப்போ கடன் சம்மந்தப்பட்டதில் கவனம் தேவை. ஆறாம் இடம் வாடகை வருமானம். இதே வாடகை வருமானம் வர்றவங்களுக்கு ஓகே, ஆல்ரெடி கட்டின வீடை வாங்கி இந்த ரேஷியோன்னு சொல்லுவோம், வாடகை கட்டக்கூடிய அம்சம் அந்த லாங் இயரை போட்டுக்கணும், தொகை பெருசாக போடக்கூடாது. இப்போ இப்போ கட்டுறவங்களுக்கு இப்போ பத்து வருஷம் கட்டினா ஒரு தொகைனா பதினஞ்சு வருஷம்னா உங்களுக்கு வட்டி தள்ளுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தை பெரிய பெரிய தொகையை கொடுத்து அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. அதனால் பெரும் தொகையாக போடுறதால லாங்காக போட்டிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு வளர்ச்சி, வெற்றி. அப்போ அந்த வீடு சம்மந்தப்பட்டதை வாங்கணும், ஜாதக ரீதியாக வாங்கணும், ஜாதகம் பார்க்கணும், எந்த ஏரியாவில் வாங்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை அந்த நாளுக்குரியவர் எங்கே இருக்கார், அந்த சம்மந்தப்பட்ட திசைகள், அந்த ஊர் பேர், அந்த எந்த திசை செட் ஆகும், வீடா கட்டின வீடா வாடகை வீடா, இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்க வேண்டிய அம்சம் இருக்குது. அப்போ சொத்து சுகங்கள் கவனமாக இருங்க. இதே வண்டி வாகனத்தில் சர்வீஸ் விடணும். குறிப்பாக பைக்கு, காரு, இன்ஜின் ஆயில். ஏன்னா சனிங்கிறது ஆயிலை குறிக்கும், அது நான்காம் இடம் இதயத்தை குறிக்கும். இன்ஜின் ஆயில் சம்மந்தப்பட்டது நல்லதாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இன்ஜின் சீஸ் ஆகும். இதே பதில் பார்த்தீங்கன்னா இந்த இது துலாம் ராசிக்கு நிறைய பேர்த்துக்கு சொன்னது. நிறைய பேர் அது போன டைம் எல்லாத்துக்கும் நான் சொன்னது பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு சொல்லி சக்ஸஸ் ஆச்சு. இன்ஜின் ஆயிலை பார்த்துக்கங்கன்னா நிறைய பேர் ஆமாம் சார் ரொம்ப இதாச்சும் கரெக்டாக மாற்றிட்டோம் நாங்கள்.
அப்போ நிறைய பேர் த ஒரு சிலர் மாட்டிக்கிட்டும் செஞ்சாங்க பைக் இதெல்லாம். இப்போ கவனம். இப்போ எந்த இன்ஜின் ஆயில் மாதிரி மொத்த ஹோல் சர்வீஸ் மாதிரி இருக்கும். இது என்ன லாங் ட்ராவலுக்கு கவனம். இது ரெண்டு தான். ரைட். குறிப்பாக பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டு இனி பேசலாம். பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. பொதுவாகவே துலாம் ராசிக்கு பூர்வீக சொத்து உண்டு, அதன் மூலம் வளர்ச்சியும் உண்டு. இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் வகையில் ஆதாயம் உண்டு. இன்சூரன்ஸு, எல்ஐசி, ஃபிக்ஸ்டு டெபாசிட் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தோணும்னா, ஏதோ ஒரு சின்ன மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி போடலாம், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது போடலாம்னு தோணும். ஷேர் மார்க்கெட்டில் அதெல்லாம் ரெக்கமெண்ட் உண்டு. ஆனால் ஒரே ஒரு இந்த டெரிவேட்டிவ்ஸ்னு சொல்கிறது, அதாவது இன்ட்ரா டே ட்ரேடிங் ட்ரேடிங் வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட்டாக போய்க்கங்க. சந்திரன் இங்கே ராகு சாரம்லாம் உண்டு. அடுத்து நீச்சம் பெற போகுது. பொதுவாக தன் பயணத்தில் போகின்ற இடம் நீச்சம். அப்போ பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஓகே தவிர லாங் டேர்மாக இருக்கணும், ஷார்ட் டேர்ம் கடா கூடாது. ரைட். குலதெய்வம் சம்மந்தப்பட்டது அஞ்சுக்குரிய ஆறில் இருக்கு. குலதெய்வம் சம்மந்தப்பட்டதில் எந்த குறையும் வைக்கக்கூடாது. குலதெய்வம் குற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. காணிக்கை சம்மந்தப்பட்டது செலுத்த வேண்டியது உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்து அதை நிறைவேற்றிட்டு சுற்றார்கள் சொந்த பந்தங்கள் அனைவரும் கூப்பிட்டு செய்ய வேண்டியதை யாரையும் விட்டுட்டு செய்யக்கூடாது. இங்கே இங்கே இந்த விஷயம் கவனமாக செய்யணும். இதே அது இஷ்ட தெய்வ கோயில்கள் வேண்டுதல் பெண்டிங்கை தான் செய்யணும். அதுவும் காவல் தெய்வம், இந்த சபரிமலையாக இருக்கலாம், முருகர் சம்மந்தப்பட்ட கோயில்கள், மொட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது முடி சம்மந்தப்பட்ட ஒரு பேச்சு பூ முடி கொடு அதெல்லாம் இருந்தால் அதை நிறைவேற்றும் காலகட்டம். சரி, ஒரு சில ராசி எண்கள் நிறங்கள் இருக்குது, அதை பற்றி பேசுகிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் பார்த்து தரப்படும். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ஜோதிடர்கள் எங்களை மாதிரி கருத்துக்கள் கொடுத்துட்ருக்காங்க. அதில் கீழே கமெண்ட் பண்ணுறதா பதில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதுதான் இந்த சேனலோட அருமை. அப்போ அந்த இதை விட்டுற வேண்டாம். முக்கியமாக இதில் என்னன்னா உங்கள் ரெஸ்பான்ஸ்க்கு இருக்குல்ல, அடுத்த வீடியோ போடும்போது அதை இன்க்ளூட் பண்ணி பேசிட்டு வரோம். அப்போ பயனுள்ளதாக இருக்கும். சரி, நான் அடுத்த விஷயம் இது போகிறேன். இப்போ ஒரு சில ராசி எண்கள் பயன்படுத்த ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பாக ஆறாம் நம்பர், மூன்றாம் நம்பர். பொதுவாக மூன்றாம் நம்பர் இந்த ராசிக்கு கொடுக்க மாட்டோம். ஏன்னா மூணு ஆறுக்குரிய, ஆனால் ஒன்பதில் இருக்கு இல்லையா இந்த வருடம். இப்போ மூணு ஆறு அது ஒன்று பதினொன்றாம் நம்பர், இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்க, அமோகமாக இருக்கும். நிறங்களில் பட்டு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று பயன்படுத்துங்க. பட்டு துணியோ பட்டு கர்ச்சிப்போ சம்மந்தப்பட்டதோ ஒன்று வச்சுக்கலாம். இதை வச்சுக்கிட்டு இருந்தால் அபரிமிதமாக வளர்ச்சி உண்டு, வெற்றியும் உண்டு. ரைட். வேறு ஏதாவது கேள்விங்க ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.